Hi hello friends, welcome back to MMT fashion. So இன்றைக்கி நம்ம சூப்பரான ஐம்பொன் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் ஜிமிக்கி கலெக்ஷன் வேண்டவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்ருக்கோம், ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட்டில் நல்ல ஒரு பெரிய கலரில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்ராப்ஸ் ஹேங்கிங். இது வந்து நீங்கள் ஜிமிக்கி வந்து நீங்கள் தனியாக கூட கழட்டிக்கலாம். ஓகேவா? நீங்கள் வேறு எதுக்குன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் வந்து 450 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர வாட்ஸ்அப் நம்பர் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல சூப்பரான ஒரு ஜிமிக்கி, பெரிய சைஸ். ஓகேவா? 450 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான ஜிம்கி. இதுவுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த ஜிம்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஐம்பொன் ஸ்டட்டு கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் உங்களுக்கு ஜிம்கி. கீழே ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ராப்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் பேக் ஸ்க்ரூ வரும். ஸோ ஜிமிக்கி வந்து நீங்கள் தனியாக கழட்டிக்கலாம். மேலே வந்து நீங்கள் டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கிட்டு ஃபங்க்ஷன் டைமில் இந்த மாதிரி கீழே இருக்கிற ஜிம்கியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 330 ப்ளஸ் ஷிப்பிங். வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Limited stock, 330 plus shipping. பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, லிமிட்டட் ஸ்டாக். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த ஜிமிக்கி. அகைன் மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜிம்கி இது பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் கிட்ஸும் வியர் பண்ணலாம், அடல்ட்டுமே வியர் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ரியல் கோல்டில் இருக்குது, சூப்பராக இருக்கும். ஜிமிக்கி ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிமிக்கியே நீங்கள் தனியாக கூட கழட்டிக்கலாம். ஓகேவா? ஸோ வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 320 plus shipping. So ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 320 ப்ளஸ் ஷிப்பிங் சூப்பராக இருக்கும். So fast booking. So booking number கொடுத்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயர் பண்ணி ஆர்டரை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஜிம்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜிம்கி. ஸோ இந்த ஜிம்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நான் கிட்ஸுமே வியர் பண்ணலாம், பெரியவங்களும் வியர் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ சின்னதாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வியர் பண்ணிக்கலாம். So ruby with white colour காம்பினேஷனில் மேலே கொடுத்துருக்காங்க. ஜிம்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கும். ஸோ கீழே ஒரே ட்ராப்ஸ் ஹேங்கிங். ஸோ இதோட காஸ்ட்டையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. 299 ப்ளஸ். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 299 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கிட்ஸ் டு அடல்ட் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 10 10 பீஸ் அவைலபிள் இருக்குது. அண்ட் அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம லீஃப் பேட்டர்ன். ஸோ இந்த leaf pattern earrings. So again restocking 250 plus shipping. ஓகேவா? ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Limited stock 250 plus shipping. So இன்னைக்கு போட்ட இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Okay, thank you.